போரூரில் இருந்து நந்தம்பாக்கம் பகுதி வரை மெட்ரோ ரயில்வே பாலம் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இதற்காக வரிசையாக தூண்களுக்கு மத்தியில் ராட்சத கான்கிரீட் பாலங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ராமாபுரம் L&T நிறுவனம் அருகே 33 மீட்டர் நீளமுள்ள 80,000 எடையிலான 2 கான்கிரீட் பாலங்கள் அடுத்தடுத்து சரிந்து கீழே சாலையில் பலத்த சத்தத்துடன் விழுந்து விபத்துக்குள்ளான. 2 ராட்சத பாலங்கள் கீழே சரிந்து விழுந்தபோது கிண்டியில் இருந்து போரூர் நோக்கி பைக்கில் சென்ற நபர் பாலத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக பலியானார். பாலம் சரிந்து விபத்துக்குள்ளானதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் நிகழ்விடத்திற்கு விரைந்த நந்தம்பாக்கம் பரங்கிமலை போக்குவரத்து காவலர்கள் மற்றும் மெட்ரோ ரயில்வே திட்ட அதிகாரிகள் விபத்து நடந்த பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த வழியாக எந்த வாகனங்களும் செல்ல முடியாத வகையில் தடுப்புகளை அமைத்தனர். இதனையடுத்து கிண்டியில் இருந்து பூந்தமல்லி செல்ல வேண்டிய வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டதை தொடர்ந்து கீழே விழுந்த கான்கிரீட் பாலங்களை ராட்சத கிரேன் வாயிலாக உடைத்து அகற்றும் பணிகள் நடைபெற்றன. தொடர்ந்து 5 மணி நேரம் ராட்சத ட்ரில்லர் மற்றும் வெல்டிங் மூலமாக கீழே விழுந்த பாலத்தை உடைத்த L&T ஊழியர்கள் இடிபாடுகளை ராட்சத கிரேன் உதவியோடு அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து பாலத்தின் அடியில் சிக்கி உயிரிழந்தவரின் உடலையும் மீட்ட அதிகாரிகள் பின்னர் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் சேதமடைந்த சாலையை சீரமைத்து போக்குவரத்தையும் சரி செய்தனர். முன்னதாக கீழே விழுந்த பாலத்தின் அடியில் சிக்கி உயிரிழந்தவரின் வாகனம் மற்றும் செல்போனை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது உயிரிழந்தவர் காட்டுப்பாக்கம் ஜானகி நகரைச் சேர்ந்த ரமேஷ் என்பதும் அவர் கிண்டியில் பணியாற்றி வந்த நிலையில் பணி முடிந்து வீடு திரும்பிய போது எதிர்பாராத விதமாக இந்த கோர விபத்தில் சிக்கி உயிரிழந்ததும் தெரிய வந்தது. இந்த நிலையில் உயிரிழந்த ரமேஷின் குடும்பத்திற்கு மெட்ரோ நிர்வாகம் சார்பாக 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா சென்ற இடத்தில் தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு, கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு சென்ற இடத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்பு, வேலை நிமித்தமாக விமானத்தில் சென்றால் விபத்தில் சிக்கும் விமானம், விடுதியில் தங்கி படித்தால் விடுதியின் கூரை மீது விழுந்து நொறுங்கும் விமானம், இவ்வாறு மனிதர்களின் வாழ்க்கையை மிகவும் கணிக்க முடியாத நிலையில் மாறியதை உணர்த்தும் சம்பவம்தான் சென்னை ராமாபுரத்திலும் அரங்கேறியிருக்கிறது. இதற்கிடையே விபத்து சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். L&T நிறுவனத்தின் திட்ட பொறுப்பாளர் நரேந்திர கிருஷ்ண பிரபாகர், ப்ராஜெக்ட் மேனேஜர் டாடா ராவ், கட்டுமான மேலாளர் மல்லிகார்ஜுன் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் நடைபெற்று வருகிறது. இவற்றில் மாதவரம் சோழிங்கநல்லூர் வரையிலான வழித்தடம் அமைக்கும் பணி 44.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து வருகிறது. இத்தடத்தில் போரூர் முதல் சென்னை வர்த்தக மையம் இடையிலான மெட்ரோ பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. போரூரில் இருந்து நந்தம்பாக்கம் பகுதி வரை மெட்ரோ ரயில்வே பாலம் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இதற்காக வரிசையாக தூண்களுக்கு மத்தியில் ராட்சத கான்கிரீட் பாலங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ராமாபுரம் LNT நிறுவனம் அருகே 33 மீட்டர் நீளமுள்ள 80,000 எடையிலான 2 கான்கிரீட் பாலங்கள் அடுத்தடுத்து சரிந்து கீழே சாலையில் பலத்த சத்தத்துடன் விழுந்து விபத்துக்குள்ளான. 2 ராட்சத பாலங்கள் கீழே சரிந்து விழுந்தபோது கிண்டியில் இருந்து போரூர் நோக்கி பைக்கில் சென்ற நபர் பாலத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக பலியானார். பாலம் சரிந்து விபத்துக்குள்ளானதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் நிகழ்விடத்திற்கு விரைந்த நந்தம்பாக்கம் பரங்கிமலை போக்குவரத்து காவலர்கள் மற்றும் மெட்ரோ ரயில்வே திட்ட அதிகாரிகள் விபத்து நடந்த பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த வழியாக எந்த வாகனங்களும் செல்ல முடியாத வகையில் தடுப்புகளை அமைத்தனர். இதனையடுத்து கிண்டியில் இருந்து பூந்தமல்லி செல்ல வேண்டிய வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டதை தொடர்ந்து கீழே விழுந்த கான்கிரீட் பாலங்களை ராட்சத கிரேன் வாயிலாக உடைத்து அகற்றும் பணிகள் நடைபெற்றன. தொடர்ந்து 5 மணி நேரம் ராட்சத ட்ரில்லர் மற்றும் வெல்டிங் மூலமாக கீழே விழுந்த பாலத்தை உடைத்த LNT ஊழியர்கள் இடிபாடுகளை ராட்சத கிரேன் உதவியோடு அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து பாலத்தின் அடியில் சிக்கி உயிரிழந்தவரின் உடலையும் மீட்ட அதிகாரிகள் பின்னர் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் சேதமடைந்த சாலையை சீரமைத்து போக்குவரத்தையும் சரி செய்தனர். முன்னதாக கீழே விழுந்த பாலத்தின் அடியில் சிக்கி உயிரிழந்தவரின் வாகனம் மற்றும் செல்போனை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது உயிரிழந்தவர் காட்டுப்பாக்கம் ஜானகி நகரைச் சேர்ந்த ரமேஷ் என்பதும் அவர் கிண்டியில் பணியாற்றி வந்த நிலையில் பணி முடிந்து வீடு திரும்பிய போது எதிர்பாராத விதமாக இந்த கோர விபத்தில் சிக்கி உயிரிழந்ததும் தெரிய வந்தது. இந்த நிலையில் உயிரிழந்த ரமேஷின் குடும்பத்திற்கு மெட்ரோ நிர்வாகம் சார்பாக 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா சென்ற இடத்தில் தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு, கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு சென்ற இடத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்பு, வேலை நிமித்தமாக விமானத்தில் சென்றால் விபத்தில் சிக்கும் விமானம், விடுதியில் தங்கி படித்தால் விடுதியின் கூரை மீது விழுந்து நொறுங்கும் விமானம், இவ்வாறு மனிதர்களின் வாழ்க்கையை மிகவும் கணிக்க முடியாத நிலையில் மாறியதை உணர்த்தும் சம்பவம்தான் சென்னை ராமாபுரத்திலும் அரங்கேறியிருக்கிறது. இதற்கிடையே விபத்து சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர்.
L&T நிறுவனத்தின் திட்ட பொறுப்பாளர் Narendra Krishna Prabhakar, project manager Tata Rao, கட்டுமான மேலாளர் மல்லிகார்ஜுன் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் நடைபெற்று வருகிறது. இவற்றில் மாதவரம் சோழிங்கநல்லூர் வரையிலான வழித்தடம் அமைக்கும் பணி 44.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து வருகிறது. இத்தடத்தில் போரூர் முதல் சென்னை வர்த்தக மையம் இடையிலான மெட்ரோ பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. போரூரில் இருந்து நந்தம்பாக்கம் பகுதி வரை மெட்ரோ ரயில்வே பாலம் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இதற்காக வரிசையாக தூண்களுக்கு மத்தியில் ராட்சத கான்கிரீட் பாலங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ராமாபுரம் L&T நிறுவனம் அருகே 33 மீட்டர் நீளமுள்ள 80,000 எடையிலான 2 கான்கிரீட் பாலங்கள் அடுத்தடுத்து சரிந்து கீழே சாலையில் பலத்த சத்தத்துடன் விழுந்து விபத்துக்குள்ளான. 2 ராட்சத பாலங்கள் கீழே சரிந்து விழுந்தபோது கிண்டியில் இருந்து போரூர் நோக்கி பைக்கில் சென்ற நபர் பாலத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக பலியானார். பாலம் சரிந்து விபத்துக்குள்ளானதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் நிகழ்விடத்திற்கு விரைந்த நந்தம்பாக்கம் பரங்கிமலை போக்குவரத்து காவலர்கள் மற்றும் மெட்ரோ ரயில்வே திட்ட அதிகாரிகள் விபத்து நடந்த பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த வழியாக எந்த வாகனங்களும் செல்ல முடியாத வகையில் தடுப்புகளை அமைத்தனர். இதனையடுத்து கிண்டியில் இருந்து பூந்தமல்லி செல்ல வேண்டிய வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டதை தொடர்ந்து கீழே விழுந்த கான்கிரீட் பாலங்களை ராட்சத கிரேன் வாயிலாக உடைத்து அகற்றும் பணிகள் நடைபெற்றன. தொடர்ந்து 5 மணி நேரம் ராட்சத ட்ரில்லர் மற்றும் வெல்டிங் மூலமாக கீழே விழுந்த பாலத்தை உடைத்த L&T ஊழியர்கள் இடிபாடுகளை ராட்சத கிரேன் உதவியோடு அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து பாலத்தின் அடியில் சிக்கி உயிரிழந்தவரின் உடலையும் மீட்ட அதிகாரிகள் பின்னர் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் சேதமடைந்த சாலையை சீரமைத்து போக்குவரத்தையும் சரி செய்தனர். முன்னதாக கீழே விழுந்த பாலத்தின் அடியில் சிக்கி உயிரிழந்தவரின் வாகனம் மற்றும் செல்போனை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது உயிரிழந்தவர் காட்டுப்பாக்கம் ஜானகி நகரைச் சேர்ந்த ரமேஷ் என்பதும் அவர் கிண்டியில் பணியாற்றி வந்த நிலையில் பணி முடிந்து வீடு திரும்பிய போது எதிர்பாராத விதமாக இந்த கோர விபத்தில் சிக்கி உயிரிழந்ததும் தெரிய வந்தது. இந்த நிலையில் உயிரிழந்த ரமேஷின் குடும்பத்திற்கு மெட்ரோ நிர்வாகம் சார்பாக 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுற்றுலா சென்ற இடத்தில் தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு, கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு சென்ற இடத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்பு, வேலை நிமித்தமாக விமானத்தில் சென்றால் விபத்தில் சிக்கும் விமானம், விடுதியில் தங்கி படித்தால் விடுதியின் கூரை மீது விழுந்து நொறுங்கும் விமானம், இவ்வாறு மனிதர்களின் வாழ்க்கையை மிகவும் கணிக்க முடியாத நிலையில் மாறியதை உணர்த்தும் சம்பவம்தான் சென்னை ராமாபுரத்திலும் அரங்கேறியிருக்கிறது. இதற்கிடையே விபத்து சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். L&T நிறுவனத்தின் திட்ட பொறுப்பாளர் Narendra Krishna Prabhakar, project manager Tata Rao, கட்டுமான மேலாளர் மல்லிகார்ஜுன் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் நடைபெற்று வருகிறது. இவற்றில் மாதவரம் சோழிங்கநல்லூர் வரையிலான வழித்தடம் அமைக்கும் பணி 44.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து வருகிறது. இத்தடத்தில் போரூர் முதல் சென்னை வர்த்தக மையம் இடையிலான மெட்ரோ பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. போரூரில் இருந்து நந்தம்பாக்கம் பகுதி வரை மெட்ரோ ரயில்வே பாலம் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இதற்காக வரிசையாக தூண்களுக்கு மத்தியில் ராட்சத கான்கிரீட் பாலங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ராமாபுரம் L&T நிறுவனம் அருகே 33 மீட்டர் நீளமுள்ள 80,000 எடையிலான 2 கான்கிரீட் பாலங்கள் அடுத்தடுத்து சரிந்து கீழே சாலையில் பலத்த சத்தத்துடன் விழுந்து விபத்துக்குள்ளான. 2 ராட்சத பாலங்கள் கீழே சரிந்து விழுந்தபோது கிண்டியில் இருந்து போரூர் நோக்கி பைக்கில் சென்ற நபர் பாலத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக பலியானார். பாலம் சரிந்து விபத்துக்குள்ளானதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் நிகழ்விடத்திற்கு விரைந்த நந்தம்பாக்கம் பரங்கிமலை போக்குவரத்து காவலர்கள் மற்றும் மெட்ரோ ரயில்வே திட்ட அதிகாரிகள் விபத்து நடந்த பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த வழியாக எந்த வாகனங்களும் செல்ல முடியாத வகையில் தடுப்புகளை அமைத்தனர். இதனையடுத்து கிண்டியில் இருந்து பூந்தமல்லி செல்ல வேண்டிய வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டதை தொடர்ந்து கீழே விழுந்த கான்கிரீட் பாலங்களை ராட்சத கிரேன் வாயிலாக உடைத்து அகற்றும் பணிகள் நடைபெற்றன. தொடர்ந்து 5 மணி நேரம் ராட்சத ட்ரில்லர் மற்றும் வெல்டிங் மூலமாக கீழே விழுந்த பாலத்தை உடைத்த L&T ஊழியர்கள் இடிபாடுகளை ராட்சத கிரேன் உதவியோடு அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து பாலத்தின் அடியில் சிக்கி உயிரிழந்தவரின் உடலையும் மீட்ட அதிகாரிகள் பின்னர் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் சேதமடைந்த சாலையை சீரமைத்து போக்குவரத்தையும் சரி செய்தனர்.
முன்னதாக கீழே விழுந்த பாலத்தின் அடியில் சிக்கி உயிரிழந்தவரின் வாகனம் மற்றும் செல்போனை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது உயிரிழந்தவர் காட்டுப்பாக்கம் ஜானகி நகரைச் சேர்ந்த ரமேஷ் என்பதும், அவர் கிண்டியில் பணியாற்றி வந்த நிலையில் பணி முடிந்து வீடு திரும்பிய போது எதிர்பாராத விதமாக இந்த கோர விபத்தில் சிக்கி உயிரிழந்ததும் தெரிய வந்தது. இந்த நிலையில் உயிரிழந்த ரமேஷின் குடும்பத்திற்கு மெட்ரோ நிர்வாகம் சார்பாக 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா சென்ற இடத்தில் தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு, கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு சென்ற இடத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்பு, வேலை நிமித்தமாக விமானத்தில் சென்றால் விபத்தில் சிக்கும் விமானம், விடுதியில் தங்கி படித்தால் விடுதியின் கூரை மீது விழுந்து நொறுங்கும் விமானம், இவ்வாறு மனிதர்களின் வாழ்க்கையை மிகவும் கணிக்க முடியாத நிலையில் மாறியதை உணர்த்தும் சம்பவம்தான் சென்னை ராமாபுரத்திலும் அரங்கேறியிருக்கிறது. இதற்கிடையே விபத்து சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். L&T நிறுவனத்தின் திட்ட பொறுப்பாளர் நரேந்திர கிருஷ்ண பிரபாகர், ப்ராஜெக்ட் மேனேஜர் டாடா ராவ், கட்டுமான மேலாளர் மல்லிகார்ஜுன் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் நடைபெற்று வருகிறது. இவற்றில் மாதவரம் சோழிங்கநல்லூர் வரையிலான வழித்தடம் அமைக்கும் பணி 44.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்து வருகிறது. இத்தடத்தில் போரூர் முதல் சென்னை வர்த்தக மையம் இடையிலான மெட்ரோ பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. போரூரில் இருந்து நந்தம்பாக்கம் பகுதி வரை மெட்ரோ ரயில்வே பாலம் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இதற்காக வரிசையாக தூண்களுக்கு மத்தியில்